Terengganu மாநிலத்தில் மோசமடைந்து வரும் வெள்ள சூழலை நேரில் பார்வையிடவும் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கவும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று காலை அங்கு சென்றுள்ளார். நாடு முழுவதும் ஏற்பட்டுள்ள மோசமான வெள்ள பேரிடரால் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்து நானூற்று எண்பத்தி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் பெய்து வரும் தொடர் கனமழையால் பல மாநிலங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. தெனாகா நேஷனல் பெர்ஹாட் டிஎன்பி கனமழை வெள்ளப்பெருக்கு சம்பவங்களை தொடர்ந்து பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக மாராங், கோலா தெலுங்கானாவை சுற்றியுள்ள பல பகுதிகளில் இன்று தற்காலிகமாக மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. ஃபெங்கல் புயலால் புதுச்சேரி முழுவதுமே வெள்ளத்தில் மிதக்கிறது. மின் இணைப்பு பன்னிரண்டு மணி நேரமாக துண்டிக்கப்பட்டுள்ளது. பல குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் மக்கள் தவித்து வருகின்றனர். நான்கு நாட்கள் பயணமாக தமிழகம் வந்திருந்த ஜனாதிபதி திரௌபதி முர்மு புயல் காரணமாக நிகழ்ச்சியை ரத்து செய்துவிட்டு டெல்லி திரும்பினார். மகாராஷ்டிராவில் வரும் ஐந்தாம் தேதி மகாயுதி கூட்டணியின் புதிய அரசு பதவியேற்கும் என்று பாஜ மாநில தலைவர் சந்திரசேகர் பவன்குலே உறுதி செய்துள்ளார். ஆனாலும் யார் புதிய முதல்வர் என்கிற குழப்பம் இதுவரையிலும் தீரவில்லை. வணிக பயன்பாட்டிற்கான சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை பதினாறு ரூபாய் உயர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ரூபாய் ஐம்பது காசுக்கு விற்பனையாகிறது. ஹோட்டல்கள், உணவகங்களில் பயன்படுத்தப்படும் வணிக சிலிண்டர் விலை உயர்ந்துள்ளது. சிங்கப்பூருக்கும் துருக்கியவுக்கும் இடையே இன்னும் ஆழமான ஒத்துழைப்பு ஏற்படுவதற்கு அதிக சாத்தியம் உள்ளதாக மூத்த அமைச்சர் தியோ சி ஹியான் கூறியிருக்கிறார். மீள முடியாத நோயால் மரணத்தை எதிர்நோக்கி அவதிப்படுவோருக்கு கருணையின் அடிப்படையில் செயற்கையான மரணத்தை வழங்க வகை செய்யும் வரலாற்று சிறப்புமிக்க சட்ட மசோதாவுக்கு பிரிட்டன் நாடாளுமன்றம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்தோனேசியாவின் வடக்கு சுமத்ரா தீவில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி பலி எண்ணிக்கை முப்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.